ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் சக்திவேல் ராஜ்குமாரின் பிரதாப் நாமா புத்தகம், முகலாயர்களை எதிர்த்து போராடிய ராஜபுத்திர மாவீரர் ராணா பிரதாப்பின் வீர வரலாறு. புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அண்ணா வணக்கண்ணே.
தம்பி வணக்கம்.
அண்ணா vidaamuyarchi படம் பார்த்தியா இல்லையா?
vidaamuyarchi படம் பார்க்கணும் தம்பி. டிக்கெட் கிடைக்க மாட்டேங்கி. 2, 3 நாளைக்கு வந்து புக்கிங் வந்து ஃபுல்லா இருக்கு.
ஏன் டிக்கெட் அச்சடிக்கலையா?
டிக்கெட் அச்சடிக்கலையா? நீ எந்த காலத்துல இருக்க? இன்னும் இதுதான்ப்பா என்னது நெட்ல புக் பண்ணி படம் பார்த்துக்கிட்டு இருக்காய்ங்க.
அப்படியா?
ஆமா, நானும் பார்க்குறேன். டிக்கெட்டே இல்லப்பா. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் தான் டிக்கெட் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? எந்த தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிருக்க மாட்டாங்க?
எப்பா 730 திரையரங்குகள்ல, அதாவது ஸ்கிரீன்ஸ்ல 730 ஸ்கிரீன்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம். ம். ம்.
நீ வந்து சத்யராஜ் ரசிகன். அதனால உனக்கு இந்த படம்லாம் அஜித் வந்து பிடிக்காது. அஜித்துக்கும் சத்யராஜுக்கும் ஏற்கனவே சண்டை.
சத்யராஜ் ரசிகர், சத்யராஜுக்குலாம் ரசிகர்.
ஆ.
சரி ஓகே, நான் இப்ப அதுக்குள்ள பர்சனலா கொஞ்சம் போக வேண்டாம்.
ஆ.
என்ன அப்படின்னா படம் நல்லா இல்லையாமே?
ஆ. படம் நல்லா இல்லன்னு நீங்க சொல்றீங்க. உங்கள மாரி என்ன சொல்றது? ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
என்ன உங்களை மாதிரி அப்படிலாம் கிடையாது. அஜித் ரசிகர்களே சொல்றாங்க, நிறைய வந்து பேட்டிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆ. ம்.
படம் வந்து அஜித் அப்படின்ற அந்த பேருக்காக, டைட்டில் கார்டுக்காக பார்க்கலாம், மற்றபடி படம்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படியா? ம்.
மகிழ் திருமேனி இந்த vidaamuyarchiயை விட்டிருக்கலாம் அப்படின்றாங்க.
அத ஒரு தரப்பு அப்படி சொல்ல, இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை மதிக்கிற ஒவ்வொருத்தவங்களும் இந்த படத்த பார்க்கணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் குடுத்து
உடனே பெண்களை மதிக்கிறவங்க பார்க்கணும் அப்படின்னு உடனே எல்லாம் போய் பார்த்துருவாங்களா?
அதெல்லாம் கிடையாது. படம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத நீயும் நானும் முடிவு பண்றது கிடையாது.
ம்.
மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க என்ன ரிசல்ட் குடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒரு வாரம் கழிச்சு தான் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில யார் யாரெல்லாம் ஃபோன் வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் விமர்சகர் ஆயிட்டாங்க.
சரி.
ஒரு படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்றது தான் இப்ப ஃபேமஸா இருக்கு.
ம். ம்.
அதனால பேஷனுக்காக அத பண்றேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன பொறுத்தவரைக்கும் நான் படம் பார்க்கல. நல்லா இருக்கா, நல்லா இல்லையா அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு சொல்றேன். இப்ப சொல்றதுக்கு நான் வந்து இது இல்ல.
இந்த thiruparankundram issue எப்படி போயிட்டு இருக்கு?
இப்ப thiruparankundram issue நாளுக்கு நாள் வந்து அது என்ன ஒவ்வொரு தலைவர்களும் வார்த்தையை விட்டு விட்டு அதை மிகப்பெரிய அளவுல இழுத்துக்கிட்டே தான் போறாங்க.
ம்.
இன்னைக்கு கூட காங்கிரஸ் சார்புல சமூக நல்லிணக்க வழிபாடா?
சமூக நல்லிணக்க வழிபாடு.
ஆமா. அந்த வழிபாடு நடத்த போனாங்க.
யாரு?
ஆனா ஆமா.
selvaperunthagai போயிருந்தாரு, ஆனா வந்து அவர் போல.
போல. அதனால ஒத்தி வச்சுட்டாங்க. இன்னொரு நாள் போலாம் அப்படின்னு ஒத்தி வச்சிருக்காங்க போல.
ஆமா, மாவட்ட நிர்வாகம் வந்து இது மாதிரி உள்ள வராதீங்க, எல்லாம் தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல.
ம்.
சரி, இன்னொரு நாள் நம்ம போய் வழிபட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு selvaperunthagai thiruparankundram போகவில்லை.
ம்.
seeman அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு, பாத்தீங்களா?
ஆமா. இது வந்து தமிழர்களுக்கான இடம் அப்படின்ற மாரி.
தமிழர் மலை, இங்க வந்து எந்த மத பூசலுக்கும் தமிழ்நாட்டுல வந்து இடமளிக்க கூடாது, எல்லா மதத்தினரும் வந்து ஒற்றுமையாக வழிபட வேண்டும்.
ஆமா. ம்.
இத்தனை ஆண்டுகளாக வழிபட்டு இருக்கும்போது திடீர்னு எப்படி பூசல் வரும்?
ம்.
இது வந்து திமுக அரசு ஒரு அரசியல் செய்தி, இதுல பாஜக வளர்க்க வழிபாக்குது, இதுக்கு தமிழர்கள் இடமளிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முருகன் எங்கள் முப்பாட்டன் சொன்ன seeman அவர்கள் இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு, ஒரு ஒரு மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ம். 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 இன்னொரு முக்கியமான விஷயம். ஏன் seeman இந்த மாரி பேசுறாரு, பேட்டி குடுக்குறாரு அப்படின்னா, இன்னைக்கு அவர் கட்சியில இருந்து ஒரு தனி அமைப்பு கண்டாங்கல்ல.
ம். ஆமா ஆமா
அவங்கெல்லாம் போய் தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்துட்டாங்க.
ஆமா
என்னன்னா, அந்த கட்சியோட பேரே தெரியல சேர போறவங்களுக்கு.
ஆமா.
அதான் இங்க ஒரு
thirumavalavan அவர்களுடைய கட்சி, ஐயோ ஐயோ சாரி அப்படின்ட்டு அவங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே.
ம்.
அதெல்லாம் ஒரு ஜர்க் ஆகும். ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதனால ஜர்க் ஆகும் லைட் அது ஓகே விடுங்க.
ம்.
அவங்க வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சம்திங் ஏதோ ஒரு இயக்கம் ஒண்ணு வச்சிருந்தாங்க.
ஆமா. ம்.
அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்தவங்க.
ஆமா. மதுரைக்காரர்ன்னு நினைக்கிறேன் அவரு.
ஆமா. அவர் பேரு வெற்றி குமரன். ரொம்ப நாளா வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருந்தாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி அந்த கட்சியில அந்த இயக்கத்துல இணைந்து நிறைய ஃபங்க்ஷன் அதெல்லாம் விழாக்கள்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்பொழுது அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, வேல்முருகன் அவர்கள் தலைமையில நம்ம இனிமே தமிழ் தேசிய அரசியலை வந்து களம் காண்போம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த கட்சியில போய் இணைந்திருக்காங்க.
ம். ம். அதாவது இப்பயாவது அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இது வந்துச்சே, தெளிவு வந்துச்சே.
இயக்கத்தை வந்து இணைச்சிருக்காங்க. ம். ம்.
அரசியல் தெளிவு வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்திருக்காங்கல்ல, அது அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் தெளிவை கொடுத்திருக்கு இத்தனை வருஷம் கழிச்சு.
ம். ம்.
அதாவது ஒரு அரசியல் விமர்சகர் சொல்லுவாரு, எல்லாரும் காலேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் பொழுது நாம் தமிழரா இருப்பான்.
ம். ம்.
காலேஜ் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு அரசியல் தெளிவு வந்துடும், வேற கட்சியில போய் சேர்ந்துருவான்னு சொல்லுவாரு.
ம். ம்.
அந்த மாதிரி இப்ப இவங்களுக்கு வந்து இத்தனை வயசுல தான் அரசியல் தெளிவு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு கட்சியும் வந்து அது மாதிரி சேர்ந்திருக்கு.
அப்படியா?
பச்சை தமிழகம்னு சொல்லிட்டு சுப உதயகுமார் இருக்கார் இல்லையா?
ஆமா.
அவர் ஒரு இயக்கம் வந்து வச்சிருந்தாரு.
கூடங்குளம் போராளி.
ஆமா, ஆமா. கூடங்குளம் எப்படி?
கூடங்குளத்துல போராட்டம் நடத்தினார்ல.
அப்படியா?
ஆமா, ஆமா.
போராளியா? சரி. அவர் வந்து அவருடைய இயக்கத்தையும் அவரையும் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதாவது வேல்முருகன் அவருடைய கட்சியில வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இணைச்சிருந்தாரு.
ம். ம். ஓகே.
இப்போ இந்த இயக்கம் வந்து இணைஞ்சிருக்கு.
ம்.
என்ன இது நம்பிக்கை கொடுக்குதா? தமிழக
ஆமா, தமிழக வாழ்வுரிமை கட்சி கட்சி தானே? கட்சியா கழகமா?
கட்சி தான்.
கட்சி தான், எங்க கூட்டணி கட்சி தான். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வேல்முருகன் அவர்கள் வந்து தொடர்ந்து எங்க கூட்டணியில இருந்தாலுமே எங்களை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர்.
ம்.
அது மட்டும் இல்லாம இப்போ பிரச்சாரம்லாம் நடந்துச்சுல 2021 எலெக்ஷன்ல, அப்ப வந்து எனக்கு காங்கிரஸ் கொடி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
ம். காங்கிரஸுக்கு நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேன். ஈரோடு கிழக்குல ஈவிகே சேலகம் நின்னார்ல, அப்ப வந்து காங்கிரஸுக்கு அவர் பிரச்சாரம் பண்ணவே போல.
ம். ஆமா, அந்த மாதிரி அவருக்குன்னு ஒரு சில கொள்கைகளை வச்சிருக்காரு. அந்த கொள்கைகளை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம பாமகல இருந்து பிரிஞ்சு வந்தவர்.
ம்.
அதனால நிறைய அரசியல் அனுபவசாலி, கட்சியை நடத்துறதுல வந்து வல்லவர் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ நம்ம வந்து அவருக்கு பாராட்டு பத்திரம் கொடுக்க தேவையில்லை. எங்க கூட்டணி,
உங்களுக்கு தான் எல்லா அமைப்புகளும் வந்து அவர் கூட சேர்றாங்கன்னா உங்களுக்கு தான் அது வலு சேர்க்கும்.
ஆமா, எங்களுக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிறதுனால தான் இது பண்றோம்.
சரி.
ஆனாலுமே அவர் வந்து எங்களை விமர்சிக்காம இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
சரி, ரைட்.
எப்பா நீ வந்து அப்படியே இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதையே பேசி பேசி நாங்க டெல்லி அரசியல்ல பண்ற முக்கியத்துவத்தை நீ வந்து குறைச்சு விட்டுறப்பா.
ம். என்ன டெல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்கு?
ஃபர்ஸ்ட் நியூஸாவே இதான் சொல்லியிருக்கணும்.
என்னது?
அதாவது இன்னைக்கு யூஜிசி வரைவு நெறிமுறைகள் இருக்குல்ல, அதுக்கு எதிராக நாங்க வந்து போராட்டம் நடத்துறோம் திமுக மாணவர் அணி சார்பில்.
ஆமா. மாணவர் அணி சார்பாக இங்கேயே போராட்டம் நடத்தி ஒண்ணு அங்க போய் என்ன வரீங்க?
இங்க போராட்டம் நடத்தினா இங்க பொற்கால ஆட்சி நடக்கிறப்ப எதுக்கு போராட்டம் நடத்தணும்? அங்க போய் நாங்க போராட்டம் நடத்துறோம். அதுக்கு வந்து அகிலேஷ் யாதவ், அதாவது சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவர், ஆமா, rahulgandhi அவர்கள் எல்லாருமே ஆதரவு கொடுத்திருக்காங்க.
ம். அகிலேஷ் யாதவ். ஆ.
எங்களுடைய போராட்டம் உலக அளவுல கவனம் பெற்றிருக்கு அப்படிங்கிறதா இதுக்கு எடுத்துக்காட்டுது.
உலகளவுலையா?
ஆமாப்பா, இன்னைக்கு வந்து அமெரிக்கால இருந்து கைவிலங்கு போட்டு இந்தியர்களை கூட்டு வந்தாங்க.
அதுக்கும் இதுக்கும் என்னய்யா சம்பந்தம்?
இல்ல, அந்த போராட்டமும் நடக்குது.
சரி.
நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சிருக்காங்க நாங்க வந்து அமளி பண்ணி, எங்க கூட்டணி அமளி பண்ணி.
சரி. சரி.
ஆனா அதை விட முக்கியமான செய்தியை பார்க்கப்படுறது திமுக மாணவர் அணி நடத்துற அந்த போராட்டம் தான். ஸோ இந்த ரெண்டுக்கும்
எத்தோட எத்தையா கனெக்ட் பண்ற?
2 இல்ல 2 போராட்டங்கள் நடக்குது. அதுல வந்து உயர்ந்து நிக்கிறது பார்த்தீங்கன்னா, திமுக நடத்துற போராட்டம் தான். ஒரு கூட்டணிய விட ஒரு திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி நடத்துற போராட்டம் உயர்ந்து நிக்குது அப்படிங்கிறது, இந்திய அளவுல ஒரு கட்சி இப்படி பண்றது அப்படிங்கிறது பெருமை தானே தமிழர்களுக்கு.
இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கு, அதையும் சொல்லு.
என்ன விஷயம்?
அதான் அமெரிக்கால இருந்து அனுப்பிச்சு விட்டாங்கல்ல.
ஆமாப்பா. அதாவது நம்ம நேத்து வந்து நம்பர தப்பா சொல்லிட்டோம்.
ம்.
205 பேருன்னு சொன்னோம். அது வந்து 104ஓ 105ஓ சொல்றாங்க.
ம்.
அவங்க வந்து கையில வந்து விலங்கு போட்டிருக்காங்க.
ம்.
அதே மாரி கால்லயும் விலங்கு போட்டிருக்காங்க. அங்கிருந்து கூட்டு வந்தவங்களுக்கு.
கூட்டு வரும்பொழுது அப்படி விலங்கு போட்டு கூட்டு வந்தாங்க. அது மனித உரிமை மீறல்.
ஆ.
அமெரிக்கா வந்து அப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் தங்களுடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
எதிர்ப்பு வந்து
இன்னைக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு jaishankar அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ள இது தொடர்பான விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தார்.
ஆமா.
அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2012-13 காலகட்டத்திலே வந்து இது இப்படியான நடைமுறை வந்து வந்துருச்சு.
ம். ம்.
இப்படி வந்து பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மட்டும் கைவிலங்கு இல்லாம கூட்டு வருவாங்க, ஆண்களுக்கு கைவிலங்கு போட்டு கூட்டு வர நடைமுறை வந்து அப்பொழுதே வந்துருச்சு.
ம்.
அதன் அடிப்படையில அவங்க வந்து அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் அவங்க கூட்டு வந்திருக்காங்களே தவிர்த்து முறைகேடாக சட்டத்துக்கு விரோதமாக அவங்க செயல்படலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் இவ்வளவு நேரம் ஃபோன்ல என்ன தேடுனேன்னா, அதாவது அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்தியர்களை ஏலியன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்டிருக்காரு.
ம். யாரு?
அந்த நாட்டோட எல்லை பாதுகாப்பு பட தலைவர் சீஃப் மைக்கேல் டபிள்யூ பேங்க்ஸ் அப்படிங்கிறது தான் அவருடைய பேரு. நம்ம என்ன ஏலியன் மாதிரியா இருக்கோம் இந்தியர்கள்? அதே மாதிரி ஆம் ஆத்மி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ம்.
நீங்க வந்து இப்படி அழைச்சிட்டு வந்தீங்களே அங்கிருந்து, அவங்கள ஏன்
ம். அழைச்சிட்டு வரலப்பா, அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க.
அனுப்பிச்சு விட்டாங்களே, அவங்கள ஏன் நீங்க வந்து டெல்லியில வந்து தரையிறக்கல?
ம்.
டெல்லியில இறக்கி அங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம். அங்க வச்சு விசாரிச்சிருக்கலாம்.
ம்.
நீங்க ஏன் அமிர்தசரஸ்ல வந்து அவங்கள இறக்குறீங்க? ஒருவேளை அங்க வந்து எங்க மாநிலத்துல இருக்கிறவங்க தான் அங்க அதிக பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க வெளியே காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க.
ஓ, பஞ்சாப் வீரர்கள் தான் அதிகமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா, ஆமா. எங்க மாநிலத்தை வந்து நீங்க வந்து ஏதோ மறைமுகமா குற்றம் சாட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்கப்பா.
Okay, okay. ஆனா வந்து சட்டத்துப்பூர்வமாக குடியேறினவங்களை வந்து இவ்வளோ பேர் ஆண்டுக்கு ஆண்டுக்கு நாங்க அனுப்பிச்சிட்டே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு அரசு ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
நம்ம நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து சொல்லியிருக்காரு, வருஷம் வருஷம் இவ்வளோ பேர் வந்துகிட்டே தான் இருக்காங்க, இது வந்து ரெகுலரா நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான், அதனால வந்து இது ரொம்ப அரசியலாக்கி நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்றார்.
ஆமா. ம். ம். எப்ப அரசியல் எப்படி பார்க்காம இருக்க முடியும்? இப்ப நீ சொல்ற இந்த மாதிரி 2012ல இருந்து அப்ப இருந்து இப்படிதான் கொண்டு வர்றாங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
இப்ப நாங்க வந்து இதை எதிர்த்து பேசணும்னு வச்சுக்கோயேன், வேற என்ன இருக்கு அரசியல் பண்றதுக்கு?
ம்.
இந்த கொலம்பியான ஒரு நாடுப்பா, சின்ன நாடு.
ம்.
அவங்களே எங்க நாட்டு மக்களை வந்து நீங்க மரியாதையா நடத்தணும், இந்த மாதிரி கையில கைவிலங்கெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு சின்ன நாடே பண்ணும் பொழுது நம்ம இந்தியா
ம். இல்ல இல்ல, பெண்கள் குழந்தைகளுக்கு கைவிலங்கு போடல இவங்களுக்குமே.
ஆ, ஆ.
இப்ப நான் இந்தியர்களுக்குமே வந்து கைவிலங்கு போடல பெண்கள் குழந்தைகளுக்கு, ஆண்களுக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அது வந்து சட்டமா இருக்கு அப்படின்ற போது அதை ஒன்றும் பண்ண முடியாது, அது நான் என்ன பண்ண முடியும், சட்டம் இருக்கு அப்படின்னா கூட்டு வருவாங்க அவங்க அப்படின்றாங்க.
ம். சரி, ஆனாலும்
ஸோ இது வந்து சட்டத்துக்கு புறம்பாக கூட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது, சட்டம் இருக்கு அதன்படி தான் கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்கல்ல.
சரி, விளக்கம் கொடுத்தது நியாயம்தான்.
அதுதான்.
இருந்தாலும் அது தப்புன்னு சொல்ல வேண்டியதுதான் நம்மளோட நியாயம்.
ம்.
அப்பதான் நம்ம கட்சி வந்து கொஞ்சம் வைப்ரண்டா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட முடியும்.
ஆமா, சட்டத்துக்கு விரோதமாய் வந்து வங்காள தேசத்தை சேர்ந்தவங்க வந்து இங்க வந்தாங்கன்னா நம்ம எப்படி அனுப்பிச்சு விடுறோம்?
ம். ஆமா.
அதுதான் வந்து சிஏஏ வருது, அது வருது, இது வருது இல்லையா?
ம்.
அது போல அவங்க நாட்டுக்கு ஒரு சட்டம் இருக்கு, முறையாக குடியேறல அப்படின்னா, அது அந்த நாட்டினுடைய வளர்ச்சிய நிறைய விஷயங்கள வந்து தடுக்கும், தடை போடும்.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து அனுப்ப தான் செய்வாங்க.
ம்.
சட்டத்துக்கு புறம்பாக எது நடந்தாலும் அது தவறு தான். அது இந்தியர்கள் பண்ணா என்ன, அமெரிக்கர்கள் பண்ணா, யார் பண்ணா என்ன கிடக்குது?
ஆமா.
சட்டத்துக்கு புறம்பாக ஒண்ணு நடக்குதுன்னா அது தவறு தான். அத வந்து நம்ம வந்து அனுமதிக்க முடியாது. அது இன்னொன்னு சொல்றேன் இரு.
ஆ.
ட்ரம்ப் வந்தது வந்து ரொம்ப அதிரடியான சில விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து வந்துட்டு இருக்கு செய்தி. நீ கூட அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கல்ல.
ஆமாமா.
இந்த பனாமான்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு தெரியுமா?
கால்வாய், panama canal அப்படிம்பாங்க.
ஆமா. கால்வாய். அத தாண்டி தான் வந்து நெறைய படகுகள்லாம் போயிட்டு இருக்கும்.
ம்.
கப்பல், படகுன்றேன் பாரு, கப்பல்.
ம். ம்.
அங்க வந்து வரி கட்டணும்.
ம்.
பனாமா அரசுக்கு வந்து வரி கட்டணும்.
ம்.
பனாமா அந்த கடக்கிறதுக்கு வந்து அங்க வந்து வரி கட்டணும் அந்த நாட்டுக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க எங்க கப்பலுக்கு, எங்க படகு இந்த இது போட்டுக்கெல்லாம் நீங்க ஷிப்புக்கெல்லாம் வந்து வரி கேட்டீங்கன்னா, தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும்.
ம்.
நாங்க புடிச்சிருவோம், நாட்டையே புடிச்சிருவோம் நாங்க.
ம். ம். அதே மாதிரி காசாவை வந்து நாங்க பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அது சீனா, சவுதி உள்ளிட்ட நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. அப்படி இருக்குல்ல. அது மாரி வந்து பனாமா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி நீங்க வரி கட்ட வேண்டாம், விட்டுருங்க அப்படின்னு வந்து பனாமா சொன்னதாக செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆ. ம். ஆமாப்பா, என்னப்பா அந்த அதாவது இவங்க வந்து உலகத்தின் அடியாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
யார?
அமெரிக்கா.
அமெரிக்காவை. அவங்க சொன்னாங்க அப்படின்னா கொஞ்சம் பயந்துட்டு தானே இருக்க வேண்டியிருக்கும்.
ம்.
அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள்கிட்ட கேட்போம். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க.
ஆமா.
அவங்ககிட்ட வந்து கேட்போம், அமெரிக்காவில் ட்ரம்ப்போட செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்படி இருக்கு?
இன்னொரு முக்கியமான விஷயம்ப்பா, ட்ரம்ப் வந்து இன்னொரு சட்டமும் போட்டிருக்காரு. அதாவது பெண்கள் கலந்துக்கக்கூடிய போட்டிகள்ல பெண்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும், ஆண்களாக இருந்து பெண்களாக மாறின திருநங்கைகள் வந்து கலந்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
மாற்றுப்பாலினத்தவர்கள் கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
கலந்துக்க முடியாது. அவர் வந்தோனே இன்னொரு சட்டம் போட்டாரு.
ம்.
LGBTQ வந்து அமெரிக்க அரசு அங்கீகரிக்காது அப்படின்னு வந்து ஒண்ணு சொன்னார் இல்லையா?
ஆமா. ஆமா. ஆமா.
அப்படிலாம் நெறைய வந்துகிட்டு இருக்கு.
ஒவ்வொன்னா வந்து புரட்சிகரமான கருத்துக்களை வந்து புரட்சிகரமான சட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்காரு.
புரட்சிகரமான கருத்து.
அது வெல்லுமா வெல்லாதா அப்படிங்கிறது அந்த நாட்டு மக்களுடைய ரெஸ்பான்ஸை பொறுத்து தான்ப்பா இருக்கு.
ம். ம்.
சரி, நீ வந்து நம்ம தமிழக முதல்வரை பத்தி பேசணும்னா அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்ட பத்தியா? நாங்க தொடர்ந்து சாதனைகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ வந்து கங்கை கொண்டான் போய், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல சிப்காட் இருக்கு. அங்க வந்து ஒரு, ஆமா, கங்கை கொண்டான், அதாவது தாளையூத்து பக்கத்துல இருக்கு.
கங்கை கொண்டானா அது? ம்.
உனக்கெல்லாம் எங்க தெரியும், தமிழக அரசியலை வந்து முழுசா அலசி ஆராய்ஞ்சவங்க தான் நாங்க திமுக காரங்க, எங்களுக்கு தான் தெரியும். கங்கை கொண்டான்ல அப்படி ஒண்ணு நடந்திருக்கு. அதாவது ஒரு புதிய திட்டங்கள்லாம் தொடங்கி வச்சிருக்காரு, புதிய தொழிற்சாலைகளை தொடங்கி வச்சிருக்காரு.
ம்.
தமிழக நலனை வந்து பேணி காக்குறதுல நாங்க தான் சிறந்தவர்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு.
ம். ம்.
சரி, முடிச்சிட்டேன்ப்பா, முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டியா இல்லையா? உன் புராணத்த? உன் துதி பாடுனியா இல்லையா?
இன்னொரு, ஆமா, நேத்து நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அதாவது பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க பாலியல் குற்றங்கள் அப்படின்னு.
ம். ஆமாமா.
இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்துல, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே பள்ளி சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட புகாரில் ஒரே ஊரை சேர்ந்த 7 பேர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து பள்ளியில வந்து குழந்தைகள் நல குழும முகாம் அப்படின்னு ஒண்ணு நடந்திருக்கு. இதுலதான் சிறுமிகள் வந்து தங்களுக்கு நடந்த பாலியல் தொல்லைகள் கூறியதை அடுத்து போலீசார் விசாரணை நடத்தி 7 பேரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த 7 பேர் போட்டோவை நான் காமிக்கிறேன் பாரேன். ஃபுல்லா பாத்தீங்கன்னா வயசானவங்கப்பா, அதாவது நடக்கவே முடியாத மாதிரி இருக்காங்க. இவங்க வந்து இந்த பெண்களுக்கு, சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை குடுத்திருக்காங்க பாத்தியா?
பெண்கள் வந்து அடிக்கடி ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த பேருந்துகள்லாம் போறோம் இல்லையா?
ம்.
அப்போ வந்து இளைஞர்கள் வந்து கம்முன்னு தான் வருவாங்க.
ஆமா.
அவங்க வந்து ஒரு நாகரீகமா நடந்துக்குவாங்க.
ம். ம்.
இந்த வயசானவங்க இருக்காங்க இல்லையா?
ஆமாமா.
இவங்க பண்ற அட்ராசிட்டி தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பெண்கள் சொல்ற மாரி நான் வந்து கேட்டுருக்கேன்.
ஆமா.
ஸோ அதனால வந்து வயசு அப்படிலாம் ஒரு காரணம் கிடையாது. அவனுடைய நடவடிக்கை, ஒழுக்கம் தான் முக்கியம்.
அதாவது இது வந்து ஒரு ம். அதாவது இது வந்து ஒரு பழமொழி மாரி சொல்லுவாங்க. அது சொல்றது கரெக்ட்டா தப்பான்னு தெரியல. சிறுச நம்புனாலும் பெருச நம்பாத அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க.
ம்.
அதனால வயதானவர்கள் கொஞ்சம் இந்த மாரியான செயல்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம எல்லாருமே சொல்றோம். என்னன்னா இளைஞர்கள் வந்து தீய பழக்கங்கள்ல ஈடுபடாதீங்க அப்படிங்கிற மாரி அட்வைஸ் எல்லாம் பண்றோம்.
ஆமா. அவங்க பண்றாங்க நமக்கு.
ஆமா. அவங்களும் பண்றாங்க, நம்மளும் பண்றோம்.
ஆமா.
அதே மாரி வயசானவர்களும் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வர்றது.
அதே சிவகங்கை மாவட்டத்துல வந்து இன்னொரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, சிவகங்கை பக்கத்துல சோமநாதபுரம் அப்படின்னு ஒரு ஏரியா. அங்க வந்து ஒரு காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்துல வந்து ஒரு பெண் எஸ்ஐ ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அவங்கள வந்து அங்கருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க சிவகங்கைக்கு நகரத்துக்கு.
சரி. ம்.
இதனால இங்கிருந்து போயிட்டு அங்க பழைய காவல் நிலையத்துல வந்து அவங்களுடைய ஃபைல்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்திருக்காங்க.
ம்.
அப்பொழுது சிவகங்கை மாவட்டத்தினுடைய விசிக மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் அப்படின்றவர் வந்து ஏற்கனவே அந்த எஸ்ஐ கிட்ட ஒரு புகார் கொடுத்திருக்காரு போல.
ம்.
கோவில் நிலம் தொடர்பாக ஒரு புகார் கொடுத்திருக்காரு.
சரி. ம்.
இதை இன்னும் நீங்க விசாரிக்கலையா?
ம்.
அதுக்குள்ள நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆவறீங்களா?
ம்.
அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட செயலாளர் விசிகாவுடைய மாவட்ட செயலாளர் கூட வந்த ஒரு 10, 15 பேர் வந்து அந்த எஸ்ஐ வந்து சூழ்ந்து, பெண் எஸ்ஐ வந்து சூழ்ந்து அவங்க மீது வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற, காவல் நிலையத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற வந்து செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்பொழுது அந்த பெண் எஸ்ஐ வந்து காரைக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
இப்படியா? என்னப்பா போலீஸையாம்லாம் அடிக்கிறது?
போலீஸ், அதுவும் காவல் நிலையத்துல அப்படின்னு வந்து வந்துட்டு இருக்குப்பா.
நமக்கு பாதுகாப்பு ம். நமக்கு பாதுகாப்பு குடுக்குறவங்க, அவங்களே இந்த மாரி பண்ணாங்க அப்படின்னா என்ன?
உங்க கூட்டணி கட்சி தான் விசிகா.
என்ன இருந்தாலும் நயாத்த பேசணும்ல.
ம்.
கூட்டணி கட்சின்னா எதுனாலும் பண்ணுவாங்க, அமைதியா இருக்க முடியுமா?
ம்.
நானும் சும்மா இருக்க மாட்டேன். எங்க தலைவரும் சும்மா இருக்க மாட்டாரு.
என்ன பண்ணுவீங்க? ஒரு சீட்டை குறைச்சிருவீங்களா?
எல்லாம் ஒரு அளவுக்கு தான். ஒரு சீட்டுலாம் குறைக்க மாட்டோம்.
ம்.
கூட்டணியிலேருந்து அப்படியே இது பண்ணிருவோம்.
ம். ம்.
இந்த மாதிரியான நடவடிக்கைலாம் நாங்க வந்து முழுமையா நடவடிக்கை எடுப்போம். பிடிக்காது எங்களுக்கு.
விசிகா தலைவர் திருமா இருக்கார் இல்லையா? அவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தியா?
ஆமா. ஆ.
vengaivayal இஷ்யூல மதம் மாறிடுவோம், மதம் மாறி.
ஆமா. மதம் மாறுவதை விட்டால் வேறு வழியே இல்லைங்கிறாங்க. இது என்னப்பா? அதாவது ஒரே கிராமத்த சேர்ந்தவங்க, ஒரே சமூகத்த சேர்ந்தவங்கள 2 தரப்புக்கு பிரச்சனை அப்படிலாம் சொல்றாங்க.
ம். ம்.
அதாவது நமக்கு வந்து முழுமையா அங்க நடந்தது என்னன்னுலாம் தெரியாது.
ம்.
ஆனா அந்த குற்றப்பத்திரிகையில என்ன சொல்லியிருக்காங்களோ அத தான் நம்ம சொல்றோம்.
ம்.
இதுக்கு மதம் மாறுறது என்ன சம்மந்தம் இருக்கு? அதாவது இவர் ஏற்கனவே இவர் வந்து ஒரு கிராமத்த மதம் மாத்துனாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
மீனாட்சிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பாக தான் ஒரு பிஹெச்டிலாம் பண்ணி முனைவர் பட்டம்லாம் வாங்கினாரு.
ஆமா, ஆமா. ஆமா. அதுல இப்ப வாங்கியிருக்காரு. ஏற்கனவே ஒரு கிராமத்த மதம் மாத்திட்டாரு.
ம்.
இன்னொரு கிராமத்த மதம் மாத்த பிளான் பண்றாரா?
அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு எழுதிருக்கு.
ஆமா. இது வந்து ஏற்கனவே இந்துக்கள் வந்து திமுக கூட்டணி வந்து இந்துக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்ப இந்த மாதிரி இவர் பேசினாரு அப்படின்னா, எங்க கூட்டணிக்கு தானே அவப்பெயர் வரும். நாங்க தான் இதெல்லாம் வந்து இதுல என்ன சொல்றது?
பழிப்பாவத்துக்கு ஆளாகணும்.
பழிபாவத்துக்கு ஆளாகுறது.
ஏற்கனவே வந்து என்னென்னவோ பண்ணி தான் நாங்க இந்துக்கள் ஓட்டு வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற.
மக்கள்ட்டே ஆ. இல்ல 90% வந்து இந்துக்கள் எங்க கட்சியில இருக்காங்க அப்படிங்கிறது உண்மதான்.
ம்.
ஆனாலுமே இருந்தாலும் இந்த மாரி செயல்கள்ல ஈடுபட்டா இந்துக்கள் எங்கள நம்ப மாட்டாங்கல்ல.
ம்.
மக்கள்ட்ட கேட்போம். மக்களே, thirumavalavan அவர்கள் சொன்ன கருத்து உங்களுக்கு என்ன சொல்றது?
ஏற்புடையதாக இருக்கா? மாற்று கருத்து இருந்தா கீழ வந்து கருத்துரை பெட்டியில உங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க.
ஏற்புடையதா இருக்கா?
வேற என்ன நியூஸ் இருக்கா?
வேற விஜய் பத்தி ஒரு நியூஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு பாத்தீங்களா?
விஜய். அப்பா வந்துருச்சு. எத்தனை வருஷம் கழிச்சு?
<chuckles> எத்தன வருஷம் கழிச்சுன்னு தெரியல. ஒரு 2, 3 வாரம்னு நெனைக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்திருக்கு. ஏன்னா வாரத்துக்கு ஒன்று ரிலீஸ் பண்றாருல்ல.
கரெக்டா வாரத்துக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணுவார். இது வந்து இது இந்த வீக்கெண்டு இந்த தங்க வேட்டை அப்படிலாம் வந்து ஓடிட்டு இருக்கும் சன் டிவில.
அதுவும் <coughs> ம். ஆமா, ஆமா.
அந்த மாதிரி வாரத்துக்கு ஒன்று வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இது.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு vidaamuyarchi படம் வேற வந்திருக்கு.
சரி, அப்ப நம்ம ஒண்ணு இறக்கி விடுவோம்.
நம்ம ஒண்ணு இறக்குவோம் அப்படின்னு இறக்கியிருக்காரு.
இறக்கி விட்டுருக்காரு.
தமிழகத்துல சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்.
ம்.
சமூக நீதி அரசு அப்படின்னு சொல்ற நீங்க ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டீங்கன்னு கேட்கிறாரு.
ம்.
இது நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு எத்தனையோ நாம் தமிழராச்சு, எத்தனையோ தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து வீடியோக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். சாதி ரீதியாக பொறுப்புகள் வழங்கப்படுது அப்படின்னு அதானே?
ஆ. ஆமா, ஆமா. உங்க கட்சியிலேயே இந்த மாரி சமூக நீதி இல்லையே. நீங்க வந்து ஒரு தமிழக அரச வந்து குற்றம் சாட்டுவது எந்த விதத்துல நியாயம்?
ம். ம்.
ஏன் அப்படின்னா, ஒரு அரசு அப்படிங்கிறது வந்து நெறைய பிரிப்பேர் பண்ணணும். ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்போ, இல்ல ஏதோ எடுக்கணும் அப்படின்னா.
ம்.
இப்ப ஏற்கனவே பீகார்ல எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு பொய் அப்படின்னு சொல்லி rahulgandhi சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம எடுக்கும் பொழுது ஆதாரப்பூர்வமா இருக்கணும். மக்களுக்கு நம்பகத்தன்மை கொடுக்கிற விதமா இருக்கணும்.
ம்.
இப்ப நான் பாட்டுக்கு இந்த ஜாதிக்காரங்க இத்தனை பெர்சன்டேஜ் இருக்காங்கன்னு ஏதாவது ஒரு கணக்கு அடிச்சு விட தெரியாமலா இருக்கு எங்க அரசுக்கு?
அப்படிலாம் எப்படி அடிச்சு விட முடியும்? கரெக்டா எடுங்கன்றாரு அவரு.
அதான். அதான்.
ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் வந்து அது ப்ராப்பரா எடுக்கக்கூடிய முறை வந்து மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு.
ம். ம்.
ஆனா கேஸ்ட் சர்வே வந்து நீங்க எடுக்கலாம், எப்படி தெலுங்கானால எடுத்தாங்களோ அது போல நீங்க எடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் என்ன பண்றாருன்னா ஒன்றிய அரசு அப்படின்றாரு.
ஆமா. ஒன்றிய அரசு அது நாங்க சொல்றத அத சொல்றாரு.
அதுதான் உங்களுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அவரு.
அதுல கொஞ்சம் ஆமா. அதுல கொஞ்சம் நாங்க வந்து பெருமைப்பட்டுக்கிறோம்.
ம்.
ஆனா என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் தெளிவா பேசுனா இன்னும் நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு சிறிய மேட்டர்லாம் கிடையாது.
ம்.
அவங்க வந்து தெலுங்கானால 50 நாள்ல எடுத்தாங்க அப்படின்னா, அது ஒரு சின்ன மாநிலம்.
ம்.
ஆந்திராவில இருந்து பிளந்து போன மாநிலம். அவங்க வந்து ஒரு சின்ன மாநிலம் எடுத்துட்டாங்க. ஆனா நாங்க எடுக்கிறது வந்து தமிழகம் போல ஒரு வளர்ந்த மாநிலத்துக்கு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். வருங்காலத்துல நாங்க எடுப்போம். அடுத்த தேர்தலுக்கு வாக்குறுதியா கூட அதை கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
கொடுத்து அப்புறம் நீட்டு எப்படி நீக்கிட்டீங்களோ அது போல அப்ப எடுத்துடுவீங்கல்ல?
ஆமா. அப்ப எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ அதனால விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியில இருக்கிற பிரச்சனைகள முதல்ல பாருங்க. அதுக்கப்புறமா எங்கள வந்து பார்க்கிறது தான் நல்லா இருக்கும். இப்ப கர்நாடகால வந்து ஒரு பையனுக்கு வந்து வாயில வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு.
பிரச்சனை ஒரு கீறல் போட்டிருக்காங்க.
ஆமா. கீறல் போட்டிருக்கு.
ம்.
அங்க வந்து ஒரு நர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபெவிகால வச்சு ஒட்டி விட்டுருக்காங்கப்பா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் பல வருஷமா இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
<laughs>
தையல் போட்டோம்னா தழும்பு தெரியும். அந்த பிள்ளையோட வருங்க தெரியாது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க.
அதனால ஃபெவிகால் போட்டு ஒட்டினா தெரியாது நாளைக்கு வினை.
அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க.
அவங்க நோக்கத்தை நீ சந்தேகப்படக்கூடாதுயா.
இல்லப்பா அவங்க என்ன சொல்றாங்க?
தழும்பு தெரியும் அப்படின்னா ஃபெவிகால் போட்டு ஒட்டிருக்காங்க அவங்க.
இல்லப்பா, இப்ப தழும்பு தெரியுங்கிறதுக்காக ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தா பரவாயில்லப்பா.
ம்.
பெரிய ப்ராப்ளமா இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு மருத்துவ சிகிச்சையை முறையா கொடுக்கறதுக்கு தான் நம்ம வந்து இவங்களெல்லாம் சம்பளம் கொடுக்குறோம்.
உங்ககிட்ட தொழில் கத்திருப்பாங்க போல.
ஏன்னா நம்மளோட வரி பணத்துல தான் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குது.
ம். ம், ம்.
அப்போ இருக்கும் பொழுது உங்களுடைய பணிகளை நீங்க முழுமையா ஆற்றுங்க அப்படிங்கிறதான் எங்களுடைய ஒரே கோரிக்கையா இருக்கு.
அது கர்நாடகாவா இருந்தாலும் சரி, தமிழ்நாடா இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்கள் சரியாக செயல்படணும் அப்படின்றது தான் நம்ம நடராஜ் அவர்களுடைய கருத்தா இருக்கு.
ஆமா. என்னுடைய கோரிக்கை ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் கோரிக்கையும் அதான்.
Okay, okay, okay.
சரி முடிச்சுக்கிடுவோம். என்ன ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்கு.
முடிச்சிருவோம்.
புரணி பேசுறேன்னா உனக்கு அவ்வளவு சந்தோஷம் என்ன?
கூட சேர்ந்து நீ தானே பேசுற.
நான் வந்து நீ பேசுறதுக்கு பதில் சொல்றேன், அவ்வளவுதான். எனக்கு வந்து அந்த புரணி பேசுறதே பிடிக்காது. வியாபாரத்துல கவனம் செலுத்தணும்.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.